Hi guys, welcome to Trending Focus. பஸ்ஸில் போகும்போது இப்படி கூட்டத்தில் உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்காதே trending Focus வீடியோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, கட்டாயமாக நீங்கள் பார்க்க முடியாது. அப்படி பப்ளிக்காக உட்காந்து பார்க்குறதா இருந்தால் காதில் ஹெட்ஃபோனை மாட்டிக்கோங்க. எல்லாரும் கடைக்கு போகணுன்னு அந்த ரெட் ஆப்பிள் வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் எனக்கு க்ரீன் ஆப்பிள் தான் வேணும் அப்படின்னு சொன்னால் அது ஏன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அஞ்சலி செல்லத்தை பார்த்தா யாருங்க ரெட் ஆப்பிள் வேணும்னு கேட்பா? அழகான அந்த க்ரீன் ஆப்பிள் தான் வேணும்னு சொல்லுவாங்க. சைடு வியூவில் பார்க்கும்போது எம்மா பெருசாக இருக்குடா ஐயாப்பா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அட நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி செல்ஃபி ஸ்டிக்கை மேலே தூக்கி கீக்கி சும்மா சூப்பரான கருத்த அக்கில் காட்டி ரசிகர்களை வெறியேற்றிட்டு இருக்கு. ஆமாங்க, அக்கில் பாருங்கள் சும்மா கரு கருன்னு கும்முன்னு எப்படி இருக்குது. என்னதான் அக்கில் சும்மா சூப்பராக தூக்கி காட்டினாலும் ஒன் சைடு செல்லக்குட்டியோட அந்த ஆப்பிளும் சூப்பராக தான் இருக்குது. ஆப்பிள் வேணுமா அக்கில் வேணுமா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது நம்ம கீர்த்தி மாமியோட சூப்பரான தரிசனம். செல்லத்தோட வாய் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய சாக்கோபாரை கொடுத்தாலும் அசால்ட்டாக செல்லக்குட்டி சப்பி தள்ளும் போல் அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. ஆனால் இருந்தாலும் செல்லக்குட்டி இந்த காஸ்டியூமில் பார்த்தீங்கன்னா தன்னோட பால் பணியாரத்தை தெறிக்க விட்டு காட்டிகிட்டு இருக்குது. பால் பணியாரத்தை பார்க்குறதா இல்லை அந்த பால் பணியாரத்து மேலே அழகான ஒரு மச்சம் இருக்கே அதை பார்க்குறதா அப்படின்னு தான் நமக்கு டவுட்டு வருது. என்னடா வீடியோ ஆரம்பிச்சதுலேருந்து பால் பணியாரம் கிரீன் ஆப்பிள் ரெட் ஆப்பிள்னு ஒரே சாப்பிட்ற பொருளாக சொல்லிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நந்திதா ஸ்வேதா சூப்பரான ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கு. இப்போ நமக்கு என்ன கண்ணுக்கு தெரியுது? ஆமாங்க, என்னதான் செல்லக்குட்டி சூப்பராக போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாலும் எனக்கு அந்த உளுந்த வடை தாங்க சூப்பராக தெரியுது. உளுந்த வடை சும்மா வேறு லெவலில் இருக்குது. சத்தியமாங்க நம்ம செல்லக்குட்டி ரவீனாவோட ரெண்டு பால்கோவாயை மறைக்க இந்த ட்ரெஸ்ஸு பத்தவே இல்லை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம இனியா செல்லம். இனியா செல்லத்தை பார்த்தோன்னா நமக்கு ஒரு பாட்டு மைண்டில் வருதுங்க. ஆமாங்க, தொப்புள் என்ன தெப்பக்குளமோ அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். ஆமாங்க, செல்லத்தோட தொப்புளில் ஒரு லிட்டர் தண்ணியை ஊற்றலாம் போல் அவ்வளோ பெருசாக இருக்குது. அட தொப்புள் மட்டுமா பெருசாக இருக்குது, எல்லாமே கண்ணா பின்னான்னு வளர்ந்து கிடக்கு பாருங்க. என்னதான் அடுக்கடுக்காக பியூட்டிஸை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சில நேரம் ஆன்டிஸும் சும்மா கும்முன்னு தான் இருக்காங்க. நீங்களே பாருங்கள், தேவதர்ஷினி ஆன்ட்டியா இது அப்படின்னு சொல்லி வேற லெவலில் இருக்குது. அட செல்லத்தை பாரியா, அந்த கண்ணத்தை பாரியா, அப்படியே கோதுமை அல்வா மாதிரி சூப்பராக இருக்குது, கடிச்சு தின்னலாம் போல இருக்குது. அட கண்ணை மட்டுமா சூப்பராக இருக்குது, செல்லத்தோட அந்த லிப்ஸு வேறு லெவலில் இருக்குது. ஆமாங்க, குட்டியாக க்யூட்டாக இருந்தாலும் இந்த ஆன்ட்டியோட லிப்ஸுக்கும் ரசிகர்கள் கூட்டம் தனியாக இருக்குது, வெறியாக இருக்குது. நீங்களே பாருங்கள். கோலிவுட்டில் சூப்பராக இருக்க தேவதர்ஷினி ஆண்டியை பார்த்துட்டீங்க. அடுத்து டோலிவுட்டில் தெலுங்கு சினிமாவை கலக்கு கலக்குன்னு கலக்கிக்கிட்டு இருக்க சுரேகாவாணி செல்லத்தை பாருங்கள். ஆண்டி மாதிரியா இருக்குது. இப்போ கூட ஹீரோனை நடிக்க கூப்பிட்டா கூட பல பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்தளவுக்கு சும்மா கும்முன்னு இருக்குது. உண்டியல் தரிசனத்தை சூப்பராக காட்டிக்கிட்டு செம்ம போஸ்ட் கொடுத்துருக்கு செல்லக்குட்டி பாருங்கள்.
மே I come in அப்படின்னு உள்ளே வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அர்ச்சனா ஆண்டி. எங்க பொங்குதுங்க, அட எதை சொல்கிற, அட பால் பொங்குது அப்படின்னு சொல்ல வந்தார் பக்கத்து வீட்டுக்காரு. ஆமாங்க, காஃபி போட்டுக்கிட்டு இருந்தேன், பால் பொங்கிருச்சு. நண்பர்களே, ஆண்டியே சும்மா கும்முன்னு இருக்கு, நீங்களே பாருங்கள் எது பொங்குது அப்படின்றத நீங்களே பார்த்து சொல்லுங்கள். வழக்கமாக நம்ம பிரியானந்தை யார் கூட கம்பேர் பண்ணுவோம்? அட நம்ம தொப்புள் ராணி த்ரிஷா கூட தான். ஏன்னா த்ரிஷா மாமிக்கே டஃப் கொடுக்குற மாதிரி நம்ம பிரியானந்தோட தொப்புள் ரொம்பவே ஆழமாக இருக்கும். அப்படிப்பட்ட செல்லக்குட்டி ரீசெண்டாக வெளியிட்ட இந்த ரீல்ஸை பார்த்தோன்னா, அட நீங்கள் எதுக்குங்க அங்கே போய் போட்டி போடுறீங்க, நீங்கள் தொங்கும் பழத்தோட்டம், பழத்தோட்டத்துக்கு கூடயே போட்டி போடலாம், அட என்ன பழம் வேணுமோ பறிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சும்மா கும்முன்னு செல்லக்குட்டி ரீசெண்டாக வெளியிட்ட வீடியோவில் சூப்பராக இருக்குது. வாவ் பியூட்டிஃபுல், அடேங்கப்பா என்ன ஸ்ட்ரக்சரா அப்படின்னு சொல்லி சொல்லி விட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம ஸ்ரீதேவியை பார்த்து. ஆமாங்க, தேவதையை கண்டேன் படத்துக்கு பிறகு ஆளையே காணாமல் அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த ரசிகர்களுக்கு ரீசெண்டாக செல்லக்குட்டி ஒய்யாரமாக ஒரு நட நடந்து வந்திருக்கு. நீங்களே பாருங்கள் எது எது சூப்பராக இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நடிகை Shilpa Manjunath. Wow what a beautiful முதுகு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது முதுகு மட்டுமா சூப்பராக இருக்குது, இந்த சேலை எங்கெங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா உள்ளே இருக்க எல்லாத்தையுமே அப்பட்டமாக காட்டிக்கிட்டு இருக்க இந்த கொசுவலை எங்களுக்கு வேணும். ஆஹா தொப்புளு சூப்பராக இருக்குது, அதை விட அந்த பிளாக் கலரில் இருக்க முயல் குட்டி வேற லெவலுங்கோ. என்னதான் செல்லம் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு வந்தாலும் சைக்கிள் கேப்பில் தெரிஞ்ச தொப்புளை பார்த்து கண்ணு வச்சிட்டோம்ல அப்படின்னு சொல்கிறாங்க மைனா நந்தினியோட ரசிகர்கள். ஆமாங்க, சேலையில் சில மாதிரி இருந்தாலும் அப்படி படியேறும்போது டக்குன்னு திரும்பும்போது அழகான அந்த தொப்புளை பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க அவங்க ஃபேன்ஸு. என்னதான் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு வந்தாலும் நம்ம லோ ஹிப் சைடு கட்டிக்கும்போது சைடு வீல திரும்பும்போது எப்படினாலும் நம்ம கேமராமேன்ட்டு தப்பிக்க முடியாது, தொப்புளை கட்டி கொடுத்துருவாங்க அப்படின்னு தெரிஞ்சு செல்லக்குட்டி நம்ம ரசிகர்களுக்கு நாம ஏன் மறைக்கணும் அப்படின்னு சொல்லி தொப்புளுக்காகவே தனியாக ஒரு ஸ்பேஸ் விட்டு சும்மா சூப்பராக கும்முன்னு காட்டியிருக்கு. அந்த உளுந்த வடையை நீங்கள் பாருங்கள். அதிதி பாலன் அழகான உண்டியல் தரிசனத்தை காட்டி சட்டப்படனை கலட்டி விட்டு காத்தோட்டமாக ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துருக்காங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க நண்பர்களே. என்னங்க அமலா பால் டஸ்கி பிட்டி, அதுக்கு முன்னாடியெல்லாம் நாங்கள் Navya Nair தாங்க பார்த்து சைட் அடிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க நைன்டிஸ் கிட்ஸ் பல பேர். ஆமாங்க, செல்லக்குட்டியோட மாம்பழமும் சும்மா வேறு லெவலில் தான் இருக்கும் படங்களில் பார்க்கும்போது. துளி கூட மேக்கப் போடாமல் நம்ம தமன்னா செல்லக்குட்டி பிளாக் கலர் டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு சூப்பராக நடந்து வரும்போது அட நம்ம ரசிகர்கள் மூட் அவுட் ஆயிடக்கூடாது அப்படின்றக்காகவே கையை தூக்கி ஹேரை அட்ஜஸ்ட் பண்ணுற சாக்கில் சும்மா சூப்பராக மைதா மாவுக்குள்ளே ஒளிஞ்சிருக்க சூப்பரான அழகான தொப்புளை காட்டி ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துருக்கு. ஹீரோயினுக்கு ஈக்குவலாக நம்மளும் பாடியை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அஞ்சனா மாமி வெறித்தனமாக ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்படி ஒர்க் அவுட் பண்ணும்போது செல்லத்தோட மா மாம்பழம் ரெண்டும் சும்மா சூப்பராகவே தெரியுது. ஆமாங்க, டைட்டான டிஷர்ட்டுக்குள்ள சும்மா தெறிக்க விட்டு நிற்கிது செல்லக்குட்டி. நீங்களே பாருங்கள், அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்மளை தாக்குற மாதிரியே நிற்கிது அந்த ரெண்டு அழகான ஏவுகணையும். பூத்து குலுங்குற பழத்தோட்டத்தை கயிறை கட்டி இழுத்து வச்சிருக்கு செல்லக்குட்டி கனிகா. ஆமாங்க, ஆன்ட்டி செம்ம பியூட்டியாக தான் இருக்குது, நல்லா இருந்துச்சுல, பார்த்து என்ஜாய் பண்ணீங்கல்ல அப்படின்ற மாதிரி செம்ம க்யூட்டாக இருந்துச்சு அனுபமா பரமேஸ்வரனோட ரியாக்ஷன்.
அப்படியே செல்லக்குட்டியின் கையை தூக்கி கருத்த சாக்லேட்டுகளை காட்டியிருந்தா நல்லா இருந்திருக்கும். நண்பர்களே, வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த வீடியோவில் எந்த ஹீரோயின் காட்டின தரிசனம் சும்மா கலக்கலாக இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னடா ஜோ ஆண்டி ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு வந்து நிற்கிதே அப்படின்னு பார்க்குறீங்களா? செல்லத்தோட அந்த லிப்ஸு போதுங்க, என் செல்லம் காட்ட வேண்டியதெல்லாம் எப்போவோ காட்டிடுச்சு அப்படின்னு சொல்லி ஜோ ரசிகர்கள் சொல்கிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பை, டாட்டா.